ஜனவரி 20 Trump பதவி ஏற்கும் பொழுது யோகி அப்படிங்கிறது வந்து செவ்வாயாகவும் அவயோகி வந்து கேதுவாகவும் வந்தது. சுகர்மா நாமயோகம். மார்ஸை பற்றி எலோன் மஸ்க் வந்து ஈவன் அந்த அவ்வளோ பெரிய கேதரிங்கில் மார்ஸை பற்றி பேசியிருப்பார், பார்த்துருக்கீங்க. ஸோ அன்றைக்கி பார்த்தாலே வந்து லக்னமும் மார்ஸ் மேஷமாக இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக வந்து நீச்சம் பெற்று வக்ரம் பெற்றிருந்தார் அன்னைக்கு கடகத்தில். ஸோ Mars ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ் வந்து ஆரம்பிப்பாங்க, சப்போர்ட்டும் கிடைக்கும். Trump பர்சனல் ஹாரோஸ்கோப்லேயே வந்து அவருக்கு வந்து செவ்வாய் யோகி தான். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து சக்சீட் ஆகுமா அப்படிங்கிறது கேள்வி. Because Ketu வந்து டோட்டலி டாமினேட் பண்ணுற மாதிரி ஒரு பலன் அன்னைக்கு. அன்னைக்கு பார்த்தோம் வந்து பத்ரை கரணம். ஸோ வந்து அண்ட் அவயோகி ஆப்ரேட்டிங் டைமாக இருந்துச்சு.
ஒன் மோர் திங் அன்றைக்கி நோட்டிசபிள் என்னன்னா, லைக் வந்து 11ஆம் இடத்தில் சுக்ரனும் சனியும் சேர்ந்திருந்தார்கள். அன்றைக்கி Melania Trump அவர்கள் ட்ரெஸ் பார்த்திங்கன்னா நேவி ப்ளூ தான் கண்டிப்பாக போட்டிருந்தாங்க. கால்வலி அப்படின்னு ஒரு இது சொல்லியிருந்தார் Trump. அதுவும் வந்து அந்த சனியோட இன்ஃப்ளூயன்ஸ் வித் the Venus, அதற்கான அர்த்தம் தான் அது. அண்ட் Mars பார்த்திங்கன்னா வந்து லக்னாதிபதி நீச்சமாகவும் இருக்கிறாரு. அவர் வந்து வர்க்க என்ன சொல்கிறது, வக்ரம் பெற்று நீச்சம் பெற்றிருக்கிறாருன்னு சொன்னோம். அந்த Mars, அதாவது செவ்வாய், சனியை பார்ப்பதால் சனி செவ்வாய் கான்டாக்டும் இருக்குது. ஸோ மோஸ்ட் ஆஃப் the இது வந்து வார் பேஸ்டாக இன்டர்னல் கான்ஃப்ளிக்ட்ஸ் அவங்க சால்வ் பண்ணுறதுல இருக்குமே தவிர மார்ஸோட ரிசர்ச் எந்த அளவுக்கு இதுவாக இருக்கும்னு தெரியாது. ஏன்னா எனி ரிசர்ச் வந்து கும்பமோட டாமினேஷன் வேணும். கும்பத்தில் தான் வந்து நம்ம பார்த்தோம், அதாவது பாதகாதிபதி சனியும் அந்த வீனஸும் சேர்ந்துருக்கிறது. ஸோ இவ்வளோ அனாலிசிஸ் நம்ம பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு அந்த Mars மிஷன் சக்ஸஸ்ஃபுல்னு தெரியாது. பட் ஓவராலாக வந்து என்னென்ன இம்பேக்ட் அந்த பர்டிகுலர் டேயில் இருந்ததுங்கிறத வந்து நம்ம நிச்சயமாக இது மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஜோதிடம்ங்கிறது உன்னிப்பாக நிறைய விஷயத்தை வந்து நம்ம உற்று நோக்குவது மூலமாக புலப்படும். நன்றி, வணக்கம்.